இப்ப எப்படி கிடக்கா? மாரியாத்த மாதிரி கிடக்கு, மங்களகரமா கிடக்கு. வீட்டுக்கு வந்த மருமவ என்ன பொட்டே வைக்க மாட்டேறாளே பெரியவர் என்ன பத்தி கேக்குறாரு. இப்படி எல்லாம் இருந்தா பெரியவருக்கு பிடிக்காது பத்திக்க. பொண்ணுன்னா புடவை கட்டிருக்கணும், பூவை வச்சிருக்கணும், பொட்டு வச்சிருக்கணும். அதுல கல்யாணம் ஆன பொண்ணா இருந்தா கண்டிப்பா உச்சி நெத்தியில ஒரு பொட்டு வச்சிருக்கணும், நடு நெத்தியில ஒரு பொட்டு வச்சிருக்கணும், தாலிலேயே பொட்டு வச்சிருக்கணும். அப்பதானே கணவன் நல்லபடியா வாழ்வாரு. மனசுல இந்த வீட்டோட மருமவன்ற நினைப்பு இருக்கணும். அதை விட்டுவிட்டு மாடல் கேளுன்ற நினைப்பெல்லாம் இருக்கக்கூடாது. மாடு மேய்க்கிற உனக்கு மாடல் கேள் நினைப்பு எதுக்கு? என்னது? மாடு மேய்க்கணுமா? மாடு மட்டும் இல்ல, ஆடும் சேர்த்து தான் மேய்க்கணும். மாடெல்லாம் என்னால மேய்க்க முடியாது. யாத்தே என்ன இதுக்கே அழுத்துக்குருவா? அதிகாலையில எந்திரிச்சு இன்னும் செய்ய போற வேலையெல்லாம் கேட்டா அதிர்ந்து போயிடுவா போல இருக்கே.
அத்தை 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 வேண்டாம் அத்தை, எதுக்கு அதுக்குள்ளதான் அவங்ககிட்ட எல்லாத்தையும் சொன்னீங்கன்னா அப்புறம் அவ பயந்து போயிடுவாள். அப்புறமாட்டிக்கு சொல்லிடலாம்.
அடே அப்புறம் சொன்ன என்ன, இப்ப சொன்ன என்ன? பெரியவரு எல்லாத்தையும் சொல்ல சொல்லி சொல்லியிருக்காரு. இப்ப சாம அமைதியாரு. இங்க பார்க்கனே உன்கிட்ட செல்போன் கிடக்கலாம். அதிகாலை 3 மணிக்கு அதுல ஒரு அலாரம் செட்டிங்க போட்டு வை. என்னது 3 மணிக்கா? 3 மணிக்கு முழிச்சு என்ன பேய் கூட வாக்கிங்க போறேன்? பேய் கூட வாக்கிங் இல்ல கண்ணே, மாடு பேண்டு வச்சிருக்கிறதெல்லாம் நீ தானே அலமா. மாட்டு கொட்டாயில போய் பூரா மாட்டையும் மாத்தி கட்டிவிட்டு மாடு சாணத்தெல்லாம் அள்ளி போட்டு சுத்தம் பண்ணி விட்டு சாம்பிராணியை போட்டு சாமி கும்பிடணும். அப்புறம் மாட்டிக்கு வாசல் தெளிச்சு கோலம் போட்டு வீட்டெல்லாம் சுத்தி பெருக்கணும், சுத்தமா வீட்டை வச்சுக்கணும். காலையில சோறாக்கணும். பிறகு வயக்காட்டுக்கு போய் அங்க வந்திருக்கிறவங்களுக்குலாம் சோறாக்கி கொடுத்து தண்ணி கொடுத்துட்டு அங்க இருக்கிற மாட்டெல்லாம் மாத்தி கட்டி விட்டு பிறகு மாட்டி மதியானம் வந்து சோறாக்கணும், குழம்பு வைக்கணும், கூட்டு பொரியல் வைக்கணும், அவியல் வைக்கணும், அத்தனையும் செஞ்சு விட்டு சாப்பிட்டு விட்டுட்டு அசந்து கொஞ்ச நேரம் படுக்கலாமா? அதுதான் இல்ல, சாயங்காலத்துக்கு மாட்டெல்லாம் மாட்டி கட்டி தவிடு புண்ணாக்கெல்லாம் போட்டு தண்ணியை காட்டி பாலை கறந்து கொண்டு போய் பால் அங்காடியில ஊத்திட்டு வரணும். அந்த கையோட மறுபடியும் ஊட்ட கூட்டி பெருக்கி வாசல கூட்டி பெருக்கி கோலை போட்டு பிறகு ராத்திரிக்கு என்ன வேணும்னு ஐயா கிட்ட கேட்டு சமைச்சு கொடுத்து விட்டு அப்புறம் மாட்டிக்கு எல்லாரும் பாத்திரத்தெல்லாம் சாப்பிட்டு முடிச்சு போடலாம். அதெல்லாம் கழுவி போட்டுவிட்டு படுத்து உறங்கணும். மறுபடியும் காலையில எந்திரிச்சு மற்ற வேலையெல்லாம் செய்யணும். நாளையில இருந்து நீ தான் இது எல்லா வேலையும் செய்யணும் பாத்திக்க. நான் இன்னும் 4 நாள் தான் இங்க கிடப்பேன். அதுக்கப்புறமாட்டுக்கு என் அம்மாவை ஊருக்கு போயிட்டு வரலான்ட்டு இருக்கேன். அதனால அதுக்குள்ள எல்லா வேலையும் நீ கத்துக்க, புரிஞ்சுச்சா? 3 மணிக்கு எந்திரிச்சு மாட்டு சாணம் அள்ளணுமா?
தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வீதி.
எப்பா ஒரு வைர நெக்லஸுக்கு ஆசைப்பட்டு எங்க வந்து சிக்கி இருக்கு பாத்தியப்பா. உமாவள மாட்டு சாணம் அள்ள வச்சுட்டாலையோ. இது மாட்டு சாணமா இல்ல மாட்டு சாணமானே தெரியல, நான் தாங்க முடியலையே எப்பா. என்னது கனவே இவ்வளவு கன்றாவியா இருக்கு? ஐயோ என்னம்மா கண்ணே, நான் சொன்னதுல விளங்குச்சுல? நாளையில இருந்து இந்த வீட்டு வேலை நீ தான் செய்யணும் பாத்திக்க. விடிய காலையில எந்திரிச்சு எல்லா வேலையும் செய்யணும் ஞாபகம் வச்சுக்க, சரியா? யோ என்ன இதெல்லாம்? கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுக்கு மருமகளை கொண்டு வந்திருக்கீங்களா இல்ல உங்களுக்கு வேலை செய்யறதுக்கு வேலைக்காரி கொண்டு வந்திருக்கீங்களா? என்னை பத்தி என்ன வேலைக்காரி மாதிரியா இருக்கு? இதை செய்ய அதை செய்ய இல்லாத போல சட்டமா போட்டுட்டு ரூல்ஸ் போட்டுட்டு கிடக்கீங்க. இங்க பாரு, உன் தாத்தா ரொம்ப ஓவரா எல்லாம் மீறி போயிட்டு இருக்காரு. இதெல்லாம் ஏன்ட்ட வேணாம்னு சொல்லி வை.
சொன்னது கேட்டா கோடி, இல்லாட்டி போடி.
என்ன கோழி கோழின்னு சொல்லிக்கிட்டு என்ன கடைசியில தெருக்கோழில நிக்க வைப்பீங்க போல.
அது இல்ல மாதிரி குழந்தை, தாத்தா மனசுல நீ நல்லபடியா இடம் பிடிக்கணுன்றதுக்காண்டி தானே தாத்தா உனக்கு இந்த மாதிரி டெஸ்ட்லாம் வச்சிருக்காரு. இந்த பாரு, நீ நல்லபடியா எல்லா வேலையும் செய்ய கத்துக்கிட்டு நல்ல வேலை செஞ்சுன்னு வச்சுக்க, தாத்தா உனக்கு தானா உனக்கு அந்த பரிசு கொடுத்துருவாரு பாத்துக்க. அது மட்டும் இல்ல, நாம என்ன இங்கேயே பர்மனண்டா இருக்க போறோம், 10 நாள் போல இருக்க போறோம். அந்த 10 நாள்ல நீ எப்படின்னு பாக்குறதுக்காக தான் தாத்தா உனக்கு இவ்வளவு டெஸ்ட் வைக்கிறாரு. கடுமையா இருக்குன்னு சொல்லி என்னால முடியாதுன்னு நீ கிளம்பி போயிட்டுன்னு வச்சுக்க, அப்புறம் மாட்டுக்கு வயிறு நெக்லஸ் உன் கைக்கு வராது. அந்த வயிறு நெக்லஸ் உன் கைக்கு வரணும்னா அதுக்கு நீ இந்த வீட்டுல எல்லா வேலையும் செய்யணும் பாத்துக்க. ஒரு 5 நாள் போல அப்படி இப்படி செஞ்சு ஓட்டிடு, தாத்தா மனசுல நல்ல பேர் வாங்கிடு, வயிறு நெக்லஸ் வாங்கிட்டு நம்ம ஊருக்கு ஓடியே போயிடுவா. இந்த வீட்டு மருமவ மாட்டு சாணத்தை அள்ளுவாளான்னு பாக்குறதுக்காக தான் தாத்தா இப்படி ஒரு டெஸ்ட் வச்சிருக்காரு. நீ முடியாதுன்னு சொன்னா அப்புறம் அவரும் உனக்கு நெக்லஸ் கொடுக்க மாட்டாரு, பரவாயில்லையா?
இல்ல இல்ல வேணாம் வேணாம், மாட்டு சாணம் தானே, அதுக்கு என்ன அழுத்தா போச்சு. வைர நெக்லஸ் நம்ம கைக்கு வருவோம்ல, அப்படி இருக்கும்போது வேலை செய்கிறேன். வேற வழி, ஒரு 5 நாள் போல தானே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
அதுக்கு தான் சொல்லுவேன், இப்படி கோபப்படக்கூடாது. யார் என்ன சொன்னாலும் கோஆபரேட் பண்ணணும் பாத்துக்க. தாத்தா மனசுல எல்லாம் நல்லபடியா இடம் பிடிக்கணும்னா அதுக்கு நீ இந்த வீட்டுல இருக்கிற எல்லா வேலையும் கத்துக்கிட்டு நல்லா செய்யணும் பாத்துக்க.
அதுக்கு என்ன சிறப்பா செஞ்சுட்டா போச்சு.
ஆண்டி சொன்னது கேட்டல, அதிகாலை 3 மணிக்கு போன்ல அலாரம் வச்சு எந்திரிச்சுக்கோ, சரியா? அடுத்தடுத்த வேலையை நீ தானே செய்யலாம், ஓகேவா?
அதிகாலை 3 மணிக்கா? ஐயோ, நான் கண்ணு முழிக்கிறதே மணி 10 மணிக்கு தானடா. இவங்க என்னடா நான் 3 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு மாட்டு மூத்து தள்ள சொல்றாவோ, மாட்டு சாணி அள்ள சொல்றாவோ, மனுஷலா இவங்க. எல்லாத்துக்கும் காரணம் இந்த வைர நெக்லஸ் பண்ற வேலை தான் இது. அந்த நெக்லஸ் என் கைக்கு வரட்டும், அதுக்கப்புறம் இந்த வீட்டுல இருக்கிறவங்கள நான் ஒரு வழி பண்ணிடுறேன்.
நீ அக்கால போல தண்ணியில ஆட்டம் போடணுமா? அது சரி, உங்க அம்மா பார்த்தனா என்ன அடிச்சு போடுவாளையா? இப்ப சாமி வேண்டாம்டி, இது தொட்டி பெருசா இருக்கலாம், அக்கா வந்து பெரிய பொண்ணா இருக்கா அதனால குளிக்கலாம். நீ சிறுசா இருக்கம்ல, தொட்டில எல்லாம் குளிக்க கூடாது பாத்துக்க.
கவினே, இங்க கவனிச்சியா? அக்கா எப்படி தண்ணியில நீச்சல் அடிக்க பாரு. பவுச்சிக்கா பௌ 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 பௌ. எம்மாடியோ, நம்ம தோட்டத்தை பத்தி எம்பிட்டு நாளாச்சு. இவன் இப்ப நம்ம வயல்ல என்னத்த போட்டிருக்கீங்க? வயல்ல நெல்லு போட்டிருக்கு, வீட்டுக்கு ஆகிற மாதிரி காய்கறி போட்டிருக்கு, அதுக்கப்புறம் சந்தையில வார சந்தையில கொண்டு போய் விக்கிற மாதிரி கீரை போட்டிருக்கு. ஏம்மா மிளகா நாத்து விட்டுருக்கியா இல்லையா? விட்டுருக்கு விட்டுருக்கு, கொஞ்சோண்டு இடம் காலியாவும் விட்டுருக்கு. அப்பாவால முன்ன மாதிரில வேலை செய்ய முடியல பாத்துக்க, உடம்பு அந்த மனசுலால முடியல. இருந்தா நமக்கு தண்ணி வசதி கிடக்கு, இட வசதி கிடக்கு, நாம எனக்கு எல்லா பொருளையும் பணம் போட்டு வெளியே போய் வாங்கணும்னு அந்த மனுஷனே எதை முடிஞ்சதை கொஞ்சமா ஆகட்டும்னு மண்ணு மேல போட்டு வலிச்சிட்டு கிடக்காரு. முன் மாதிரில அந்த மனுஷனால வேலையை செய்ய முடியல. ஏம்மா உடம்பு முடியலன்னா விட்டுற வேண்டியதானே, எதுக்கு இதோட மல்லு கட்டிட்டு கிடக்கீங்க? நல்லா இருக்கட்டி நீ சொல்றது, பூராத்தையும் பணம் கொடுத்து வெளியே போய் வாங்க சொல்லுதியா? அதுவும் இப்ப வைக்கிற வேலை வச்சுல மண்ணு மேல போட்டாலும் பொண்ணு மேல போட்டாலும் வீணாக்காதுன்னு எதுக்கு சொல்லியிருக்காவோ? அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் மண்ணுல நம்ம கையெழுத்து கும்பிட்டோம்னா அது நமக்கு கை நிறைய கொடுக்கும் பாத்துக்க. வானம் பார்த்த பூமின்னு மழை கொசரம் வானத்தை அண்ணாந்து பார்த்து கிடப்பாங்க அண்ணால. ஆனா இப்போ நம்ம கிட்ட தண்ணி வசதி கிடக்கு, ஆனா அந்த மனுஷனால எல்லாத்தையும் எடுத்து போட்டு செய்யறதுக்கு தான் முடியாம கிடக்கு. உங்க அப்பாவுக்கு காய்ச்சலே வந்தாலும் தோட்டத்துக்கு தண்ணியை காட்டணும்னு கிளம்பி வந்துருவாரு பாத்துக்க. அந்த மனுஷன்லாம் கையை காலை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டாரு. ஏடி பூவாரி, ஆனா தண்ணி தொட்டிக்குள்ள என்னடி பண்ணிட்டு கிடக்குவா? சளி கிளி பிடிக்க போது, எந்திரிச்சு வாட்டி. புது தண்ணி வேற, ஒத்து காத்துட்டு சொன்னா கேளு. ஏம்மா பாமா, இப்பதான் ஜாலியா இருக்கு, வெயிலுக்கு சூப்பரா இருக்கு. வேணா நீ வந்து குளி வா. கொழுப்பு பாத்தியம்மா உன் பேத்திக்கு? சொல்ல சொல்ல பேச்சு கேட்காம தண்ணி தொட்டிக்குள்ள இறங்கிட்டு ஆட்டம் போட்டு கிடக்கா பாரு. ராத்திரி ஆனா போதும் அச்சு அச்சு தும்ப போறா. அப்படி இருக்கு அவளுக்கு. புள்ளைங்கன்னா அப்படித்தான் தண்ணியை பார்த்தா ஆட்டம் போடத்தான் செய்யும். அதுக்கு என்ன செய்ய முடியும்? வா. மேகம் கறக்குது தக்கு சிக்கு தக்குச்சும், மின்னல் அடிக்குது தக்கு சிக்கு தக்குச்சும், சாரல் அடிக்குது தக்கு சிக்கு தக்குச்சும், இதயம் துடிக்குது தக்கு சிக்கு தக்குச்சும். இப்ப நான் தான் உன்னைய வந்து அடிக்க போறேன் பாத்துக்க. சரி, சொல்ற பேச்சு கேட்க மாட்டேனே. உன்னைய பார்த்தா அவனே இப்ப அழுதுட்டு கிடக்கா பாரு, தண்ணியில விளையாடணும்னு இறங்கிட்டு கிடக்கா. சின்ன பிள்ளை அவனுக்கு சளி பிடிக்காதா? எந்திரி மரியாதை சொல்லிவிட்டேன்.
ஏம்மா ராணி விடுமா, குழந்தை தான் ஆசைப்பட்டு குளிச்சிட்டு கிடக்கா, அவளை போய் திட்டிட்டு கிடக்க.
எப்ப எம்மா நேரமா குளிச்சிட்டு கிடப்பா, சளி பிடிக்காதப்பா. ஏதோ ஆசைக்கு ஒரு 5 நிமிஷம் குளிக்கலாம், அதுக்குன்னு இப்படி அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆட்டம் போட்டு கிடக்கா. அவளை பார்த்து இவனும் அழுதுட்டு கிடக்கான் பாருங்க. இப்ப அவ என்ன செய்யறாளோ அப்படியே இவனும் செய்யறான். வர வர இவனும் கெட்டு போயிட்டு கிடக்கான் பூமாரியோட சேர்ந்துட்டு. ராணி புள்ளைகிட்ட இப்படிதான் வைங்கி பேசிட்டு கிடப்பியா? பாசமா பேசி பாவம் அவன் முகத்தை பாரு எப்படி சும்மான ஆயிப்பட்டா. ஏம்மா நீ வேற அமைதியா இருமா, அவளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு. ஏடி அடிச்சு போடுவா அதுக்கு இந்த மாதிரிலாம் ஆடிட்டு கிடந்தா. இந்த பாருமா, அங்க இருக்கும்போது ஒரு வேலையும் செய்ய மாட்டா, சொல்ற பேச்சு கேட்க மாட்டா. இங்க வந்து சேத்துல இறக்கி நல்ல வயக்காட்டுல இறக்கி வேலை வாங்க வைமா, அப்பதான் இவ உருப்பிடுவா. அதெல்லாம் குழந்தைங்க வளர வளர எல்லா வேலையும் செய்ய கத்துக்கிடுவாங்க. நீ வாய் மூடிட்டி பிள்ளைய வஞ்சிட்டு கிடக்கா. அடே கப்பா, ஆயா கூட ஒருத்தி தாத்தா கூட ஒருத்தன்னு எப்படி ஒட்டிக்கிட்டு கிடக்குது பாரு. சாரி கண்ணு, சாரி கண்ணு. ஏக்க ஊர்ல இருந்து மாப்பிள்ளை பேத்திங்களா வந்திருக்காவளா? மாறி முத்துக்கிட்டு சொல்லி தோட்டத்துல இருக்கிற தென்னை மரத்துல இருந்து எண்ணெய் தேங்காய் எல்லாம் தள்ள சொல்லுங்க.
அதெல்லாம் நான் எப்பயே தள்ளி சொல்லிட்டேன், சாயங்காலம் தள்ளி கொண்டாந்து போட்டுருவான், போதுமா?
அப்படியே பனங்கா மரத்துல இருக்கிற அந்த நுங்கையும் தள்ள சொல்லுங்க. ஆமாப்பா, பனங்காவையும் தள்ள சொல்லுங்க. அந்த பனங்காவையும் பார்த்து எம்புட்டு வருஷம் ஆகுது, சாப்பிட்டு எம்புட்டு வருஷம் ஆகுது. சின்ன பிள்ளையா இருக்கும் போது இங்க அனாமத்தா கிடக்கும், அது என்ன கூட கண்டுக்க மாட்டோம். கல்யாணம் கட்டிக்கிட்டு வேற வெளியூருக்கு போனதுக்கு அப்புறம் தான் அந்த பணம் கொடுத்து வாங்கி சாப்பிடும்போது அதோட பவரே என்னன்னு தெரியுது பாத்துங்க. இருக்காத பெண்ணே, பனை மரம்னு பேருக்கு ஏத்த மாதிரி அது பூரா பணம் தர மரமாச்சியே. தென்னை மரமாது எப்பயாவது தேங்காய் விட்டு தான் தரும் பாத்துக்க. ஆனா அந்த பனை மரம் பூராத்தையும் தரும்.
சொல்லிட்டே சொல்லிட்டே எல்லாம் கலந்துச்சு. சாயங்காலம் எல்மையும் வந்துடும், பணங்காயும் கொண்டாந்துருவோம். கண்ணுங்களா, தாத்தா உங்களுக்கு பணங்காய் சாப்பிட்டதுக்கு அப்புறம் பணங்காய் வண்டி செஞ்சு தாரு, அதை வச்சுக்கிட்டு ஓடி கிடக்கு தெரியல.
நான் என்ன செய்வேன்? கையில 10 பைசா கூட காய்ச்சலையே, காதுல இருக்கிற கம்பளை வச்சு அந்த காசை வச்சு இம்பிட்டு நல்லா சாப்பிட்டாச்சு. இப்ப நான் என்ன செய்வேன்? இப்ப நான் என்ன செய்வேன்? இருக்க இடம் இல்லாம வெயிலையும் மழையிலையும் இப்படி கூட அழுத்த போட்டுக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு கிடக்கனே. வானு கூட என்னைய யாரும் கூப்பிடுறதுக்கு இல்லாம கிடக்கனே.
யாருமா அங்க அழுதுட்டு கிடக்குறதே? ஏம்மா கண்ணு, யாருமா நீ? நானும் 4 நாளா பார்த்துட்டு தான் கிடக்கேன். இந்த இடத்துல கூராட்டம் போட்டுக்கிட்டு புதுசா வந்து குடி வந்திருக்கியா?
இது குடும்பம் நடத்த வேண்டிய இடம் கிடையாதுமா, கவர்மெண்ட்டுக்கு கொடுக்க வேண்டிய இடம் பாத்துக்க. இங்க வந்து நீ ஏன் உட்காந்து கிடக்க? அது பொட்ட புள்ள தனியா ஒரு கிடக்க.
நானே மனவேதனையே கிடைக்கேன். இதுல இந்த மண்டையை போட போற கிழவன் வேற நம்ம கிட்ட வந்து சண்டையை போடுதே, என்ன செய்ய?
யாருமா நீ? கேட்கற பதிலே சொல்ல மாட்டேங்கிற. காது கேட்கலையா? வயசான காலத்துல எனக்கே நல்ல காது கேக்கு, உனக்கு காது கேட்கலையாம்மா? ஆ? யாரும்மா நீ? உன்னைய பார்த்தா நல்ல பெரிய பணக்கார விட்டு பொண்ணு மாட்டம் கிடக்கு.
பணக்கார வீட்டு பொண்ணு. ஆமா ஆமா, நான் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுதான். ஆனா என் பணத்தெல்லாம் ஒருத்தன் ஏமாத்தி விட்டானே, நான் என்ன செய்ய?
அச்சோ, அழுவாதுமா அழுவாத. பணத்தை ஏமாந்து புட்டு இப்படி வந்து உக்காந்து கிடக்கியா? அதோ பாவம் போல மூஞ்சி வச்சிருக்க போல இருக்கு. அழுவாது கண்ணு. உங்க வீட்டுல யாரும் இல்லையா? நீ மட்டும் தனியா வந்து இருக்கியம்மா.
எங்க வீட்டுல இருக்கவங்களை எங்களை விரட்டி விட்டாங்க தாத்தா. நான் வச்சிருந்த பணத்தை வச்சு ஒரு பங்களா வீடு வாங்கினேன். ஆனா பாவி பையன் என் பணத்தை ஏமாத்தி விட்டான். கடைசியில இப்ப பாதி ரோட்டுல நிக்க.
அட கடவுளே, எம்மா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தியா?
இல்லையே, நான் அவங்ககிட்ட பணத்தை கொடுத்துன்னு எந்த ஒரு பத்திரத்திலையும் கையெழுத்து போடலையே. படுபாவி மீதி பணத்தை கொடுத்த உடனே எல்லாம் முடிச்சு விடுதேன்னு சொன்னான். ஆனா ஒரே அடி என்னை எப்படி முடிச்சு விட்டுட்டானே, என்ன செய்ய? பணத்தை என்கிட்ட இருந்து வாங்கினவன் எந்த பத்திரத்திலயும் கையெழுத்து போட்டு கொடுக்கலையே.
அட கடவுளே, பார்த்தா படிச்சு பொண்ணாட்ட கிடக்க, இப்படி அப்பாவியா கிடக்கேம்மா. பணத்தை ஏமாந்துக்கிட்டு வந்து நிக்கிய. சரி, உன் வீட்டுக்காச்சும் திரும்ப போறதானே?
இல்ல தாத்தா, எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு என்னைய விரட்டி விட்டுட்டாவோ. இப்ப நான் போனாலும் யாரும் என்னைய ஏத்துக்க மாட்டாவோ. என்ன பண்றதுன்னு தெரியல. அதான் இங்க ஒரு கூடாரத்தை போட்டுக்கிட்டு உட்காந்துட்டு கிடக்கேன்.
அட கடவுளே, வயசான காலத்துல எங்களை தான் பிள்ளைகள்லாம் விரட்டி விடுவாவோ. ஆனா இப்போ வயசு பிள்ளைகளை கூட பார்க்காம உன்னையே விரட்டி விட்டுட்டாங்களேம்மா உங்க வீட்டுல இருக்கவங்க. இந்த நாடு நாசமா போகுது, அது மட்டும் நல்லா தெரியுது.
ஆமாங்க தாத்தா, யாருக்குமே என்னைய பிடிக்கல பாத்துக்கிடுங்க. என் புருஷக்காரர் கூட என்னைய விரட்டி விட்டுட்டு போயிட்டாரு. என்னை தனியா அனாதையா விட்டுட்டு போயிட்டாரு தாத்தா.
அட பாவிகளா, இப்படிமா கடப்பாவோ? சாமி முனிய பார்த்தா எனக்கு பாவமான கிடக்கு. எம்மா பேசாம போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடு. இந்த மாதிரி வீட்டுல இருக்கவங்க விரட்டி விட்டுட்டாங்க, நீ எம்பிட்டு காலத்துக்கு இப்படி தனியா கிடக்க போற? ஏதாச்சும் காட்டு மிருகம் வந்தாலும் என்ன பண்ணுவ? இல்லாட்டி வீட்டு மிருகம் வந்தா என்ன பண்ணுவ? இந்த இடம் உனக்கு பாதுகாப்பு இல்லை பாத்துக்க. பார்த்து பத்திரமா பாதுகாப்பான இடத்துக்கு ஒரு இடத்துக்கு ஓடி போயிடு, அதுதான் உனக்கு நல்லது பாத்துக்க. போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா அவங்க கொடுக்குற அடியில தன்னால உன் வீட்டுல திரும்ப ஏத்துக்கிடுவாங்க பாத்துக்க.
உன்னைய பார்த்தா பாவமா இருக்கு கண்ணு, என் பேத்தி மாதிரி இருக்க பாத்துக்கு நீ. அதனால சொல்லுதி, ஒரு நல்ல இடத்துல சொல்றேன் கேட்டுக்க. நீங்க ஒத்தையில கிடக்காத, அது உனக்கு பாதுகாப்பு கிடையாது. தெரு நாய்க்கிட்டயோ வெறி நாய்க்கிட்டயோ சொறி நாய்க்கிட்டயோ கடிபட்டு சாவாத. ஒழுங்கா உன் வீட்டுக்கு கிளம்பி போயிடு, அதுதான் நல்லது. நீ போ, கண்டிப்பா ஏத்துப்பாவோம். அப்படி ஏத்துக்கலன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்கள வர வச்சு அதுக்கப்புறமா ஏத்துக்கோவோம். வேற வழியே இல்ல பாத்துக்க அவங்களுக்கு. முடிஞ்சா உன் புருஷனோட போய் சேர்ந்து வாழு, அதுதான் நல்லதும் கூட. சரியா கண்ணே?
சரிங்க தாத்தா. யார் இந்த கிழவி? அது பாடு வந்துச்சு, அது பாடு பேசிட்டே போயிட்டே இருக்கு. ஆனா அது பேசுனதை வச்சு பார்த்தா நமக்கு ஒரு நல்ல ஐடியா வந்திருக்கே. வீடு இல்லாம நாம எதுக்கு இப்படி ரோட்ல நின்னுக்கிட்டு அனாதையா இருந்து கஷ்டப்படணும்? அந்த வீடு போனா என்ன, இப்ப இருக்கிற சொந்த வீடு கிடக்கல, வாரிசுன்ற உரிமையில அதுல எனக்கும் பங்கு வரணும்ல. போய் கேட்டு பாப்போம், இல்லாட்டி போலீஸ்ல கேஸ் கொடுத்து பாப்போம். ஆக மொத்தம் அந்த வீடு நமக்கு வரணும்ல. என் புருஷன் வேற எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியல. எப்படி அவரை தேடி போறது ஒரு பிரயோஜனமும் இல்ல. ஏன்னா 10 பைசாக்கு அந்த ஆளு பிரயோஜனம் இல்ல. எங்க போய் அந்த ஆளு பிச்சை எடுத்துட்டு கிடக்காரோ தெரியல. இதுல நான் வேற போனோம்னா இன்னும் மான மரியாதை போன மதிக்கா. நேரா வீட்டுக்கு போய் அந்த சொத்துல பங்கு கேட்போம். அந்த காசை வாங்கி நம்ம வட்டிக்கு விடுவோம். வட்டிக்கு விட்டு நம்ம பணத்தை சம்பாரிச்சு நமக்கு ஒரு சொந்த வீடு வாங்குவோம். இதுதான் சரியான ஐடியா. நாம எதுக்கு இங்க இருந்துகிட்டு சந்திலி பொந்தில கஷ்டப்படணும்? இப்பவே கிளம்பி போய் கேஸை கொடுப்பு, அவன் நம்ம பங்கு கேட்டு வாங்கிட்டு வருவான். நல்ல வேலை, சாமி மாதிரி இந்த கிழமை வந்து நமக்கு நல்ல ஐடியாவில கொடுத்துருக்கு. தாத்தா வாழ்க, தாத்தா வாழ்க. சீக்கிரமா நான் என் சொத்தை வாங்க, சீக்கிரமா என் சொத்தை நான் வாங்க.